Hi, welcome to Learn with Knack. 12th Maths Tamil medium எடுத்துக்காட்டு 1.3 பார்க்கலாம். கொஸ்டின் பாருங்கள். 2 -1 3 -5 3 1 -3 2 3 என்ற அணியின் நேர்மாறு காண்க. போன சம்லே பார்த்தோம், நேர்மாறுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா A inverse equal to 1 by determinant A adjoint A. நமக்கு இப்போ மேட்ரிக்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, அதுக்கு எந்த ஒரு நேமுமே வைக்கலை. ஸோ நம்மளாக என்ன பண்ணிக்கலாம்னா ஏ ஈக்குவல் டு அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்மளாக தான் எடுத்துக்கிறோம். ஸோ அதனால் எங்கே அப்படின்னு சொல்லி நான் ஏ ஈக்குவல் டுன்னு கொடுத்துருக்க மேட்ரிக்ஸை எடுத்துக்கிட்டேன். அடுத்து நமக்கு ஃபார்முலாக்கு தேவையான இந்த ரெண்டுத்தையும் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டிட்டர்மினன்ட் ஏ கண்டுபிடிக்கலாம். ஸோ ஏவை எடுத்து டிட்டர்மினன்ட் சிம்பிள் போட்டாச்சு. அடுத்து இந்த ரோவை தான் நான் ரெஃபரன்ஸாக வச்சுருக்கேன். ஸோ 2 இன்டூ இந்த ரோ இந்த காலமை விட்டுருங்க. 3 3 are 9 minus ஃபார்முலாவில் உள்ளது 2 1s are 2. அடுத்து இங்கே மைனஸ் வரும், because டயக்னலில் இருக்கிறதுக்கு மைனஸ் வரும். இப்போது ஃபார்முலாவில் உள்ள மைனஸும் இந்த இருக்கிற ஒரு மைனஸும் சேர்ந்து நமக்கு ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு. 1 இன்ட்டு இந்த காலம் இந்த ரோவை விட்டுருங்க, -5 into 3 -15. அடுத்து -3 இன்ட்டு 1 -3, ஃபார்முலாவில் உள்ள மைனஸோடு சேர்ந்து ப்ளஸ் 3யாக மாறிடுச்சு. அடுத்து 3 இன்ட்டு 3 இன்ட்டு இந்த காலம் இந்த ரோவை விட்டுருங்க, -5 into 2 -10, -3 into 3 -9, ஃபார்முலாவில் உள்ள மைனஸோடு சேர்ந்து ப்ளஸ் 9ஆக மாறிடுச்சு. 2 9 - 2 7 1 -15 + 3 -12 + 3 -10 10 + 9 வந்து -1ஆக மாறிடுச்சு. இப்போது 2 7s are 14, -12 into 1 -12, -3 into 1 -3. இப்போது நமக்கு அதை 14 - 12 2 2 - 3 -1. ஸோ நமக்கு ஏ டிட்டர்மினன்ட் ஏ வந்து நமக்கு not equal to 0வாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்க முடியும். ஏன் அப்படின்னா ஃபார்முலாவில் இப்போ நமக்கு இங்கே 0 ஆயிடுச்சு அப்படின்னா 1 by 0 infinity ஆயிரும் இல்லையா? ஸோ அதனால் நமக்கு 0வாக இருக்கக்கூடாது. ஸோ அதனால் இந்த லைனை மென்ஷன் பண்ணிக்கோங்க, not equal to 0. So A determinant A வந்து எனக்கு not equal to 0வாக இருக்கிறனால என்னால் ஏ இன்வர்ஸ் காண இயலும் அப்படிங்கிற இந்த லைனை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கலாம். அட்ஜாயிண்ட் ஏக்கு இந்த 9 எலமெண்ட்ஸுக்கும் நம்ம ரோ காலமை விட்டுட்டு மல்டிபிள் பண்ணி எழுதணும். ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்த ரோ இந்த காலமை விட்டுட்டு 3 3s are 9 -2 போட்டுருங்க. அடுத்து இங்கே வந்து நமக்கு டயக்னலில் வந்து மைனஸ் வரும் இல்லையா? ஸோ அதனால் மைனஸ் இன்ட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த காலம் இந்த ரோவை விட்டுருங்க, -5 into 3 15 -15. அடுத்து -3 இன்ட்டு 1 -3, ஃபார்முலாவில் உள்ள மைனஸோடு சேர்ந்து நமக்கு ப்ளஸ் 3யாக மாறிடுச்சு. அடுத்து இதோட ரோ இதோட காலமை விட்டுருங்க, -5 into 2 -10, -3 + 3 வந்து நமக்கு -9 வரும். ஃபார்முலாவோட மைனஸோடு சேர்ந்து நமக்கு ப்ளஸ் 9ஆக மாறிடுச்சு. அடுத்து டயக்னலில் இந்த எலமெண்ட் வருங்கிறதால அதுக்கு மைனஸ் போட்டாச்சு. ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதோட ரோ இதோட காலமை விட்டாச்சு. -1 into 3 -3.
2 into 3 வந்து நமக்கு 6, ஃபார்முலாவில் மைனஸ் போட்டாச்சு. அடுத்து இந்த ரோ இந்த காலமை விட்டுருங்க. 2 into 3 6. அடுத்து minus 3 minus 3 into 3 minus 9. So ஃபார்முலாவோட சேர்ந்து நமக்கு ப்ளஸ் 9ஆக மாறிடுச்சு. அடுத்து டயக்னலில் இந்த எலமெண்ட் வருங்கிறதால ஒரு மைனஸ் வெளில போட்டாச்சு. அண்ட் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதோட ரோ இதோட காலமை விட்டாச்சு. 2 2s are 4. அடுத்து ஃபார்முலாவில் உள்ள ஒரு மைனஸ். ஸோ மைனஸ் 3 into 1 வந்து நமக்கு ப்ளஸ் 3. அடுத்து இந்த ரோ இந்த காலமை விட்டுருங்க. Minus 1 into 1 minus 1. அடுத்து ஃபார்முலாவில் உள்ள ஒரு மைனஸ் 3 into 3 9 போட்டாச்சு. அடுத்து டயக்னலில் இந்த எலமெண்ட் வருங்கிறதால மைனஸ் போட்டாச்சு. இந்த ரோ இந்த காலமை விட்டால் 2 into 1 2. அடுத்து 3 into minus 5 minus 15 minus 15. So ஃபார்முலாவோட சேர்ந்து நமக்கு ப்ளஸ் 15ஆக மாறிடுச்சு. அடுத்து இந்த ரோ இந்த காலமை விட்டுருங்க. 2 3s are 6. அடுத்து 5 minus 5 into minus 1 நமக்கு ப்ளஸ் 5. ஸோ ஃபார்முலாவில் மைனஸ் அண்ட் ப்ளஸ் 5 போட்டாச்சு. இப்போ அட்ஜாயிண்ட் ஏக்கு நம்ம டிரான்ஸ்போஸ் இதெல்லாம் மல்டிபிள் பண்ணிட்டு நம்ம டிரான்ஸ்போஸ் எடுக்கணும். ஸோ உள்ளே இருக்கிறத ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணிக்கலாம். 9 minus 2 7, minus 15 plus 3 minus 12. So அந்த மைனஸோட இந்த மைனஸ் சேர்ந்து நமக்கு ப்ளஸ் 12ஆக மாறிடுச்சு. அடுத்து minus 10 plus 9 minus 1, minus 3 minus 6 minus 9, அதோட மைனஸ் சேர்ந்து நமக்கு ப்ளஸ் 9ஆக மாறிடுச்சு. 6 plus 9 15, 4 minus 3 1, 1ஓட மைனஸ் சேர்ந்து மைனஸ் 1ஆக மாறிடுச்சு. Minus 1 minus 9 minus 10, 15 plus 2 வந்து 17, வெளில உள்ள மைனஸோட சேர்ந்து minus 17, 6 minus 5 1. So transpose எடுக்கணும் இல்லையா? ஸோ இந்த ரோவை நான் காலமாக மாற்றிருக்கேன். ஸோ 7 12 minus 1 நான் இந்த காலமாக எழுதிட்டேன். அடுத்து 9 15 minus 1 காலமாக எழுதியிருக்கேன். மைனஸ் 10 minus 17 1 காலமாக எழுதியிருக்கேன். ஸோ ஒன்று நீங்கள் ரோவை காலமாக மாற்றிக்கோங்க, இல்லை காலமாக ரோவாக மாற்றிக்கோங்க. ஏதாவது ஒரு இதை நீங்கள் டிரான்ஸ்போஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி டிசைட் பண்ணிக்கணும். ஓகேவா? அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம ஃபார்முலாவில் போய் சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். So A inverse equal to 1 by determinant A, adjoint A தான் நமக்கு formula. So 1 by A determinant A நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா -1 கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ -1. அடுத்து அட்ஜாயிண்ட் ஏ இந்த மேட்ரிக்ஸை அப்படியே தூக்கி எழுதுருங்க. So 1 by -1. So இந்த மைனஸ் மேலே போயிடும். அப்போ 1 by 1 நமக்கு அதே ஆன்சர் தான் வரப்போகுது. ஸோ மைனஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மைனஸை நான் உள்ளே மல்டிபிள் பண்ணி எழுதியிருக்கேன். ஸோ இங்கே எங்கெல்லாம் ப்ளஸில் இருக்கோ அதெல்லாம் மைனஸாக மாறிடுச்சு. எங்கெல்லாம் மைனஸ் இருக்கோ அதோட மைனஸ் சேர்ந்து நமக்கு ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு. ஸோ கடைசி ஆன்சர் நான் எடுத்து எழுதிட்டேன். இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க. நெக்ஸ்ட் சம்மில் பார்க்கலாம். Thank you.